அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் பாடலை கவனிப்போம். உன்னுதன்மை ஞானத்துக்கு ஆதாரம் தானாச்சு, உண்மையாம் சாந்தமல்லோ யோகச்சார்பு, மண்ணு உண்மை விவேகம் என்ற வாழ்வுமாச்சு, வாய் திறக்கா மவுனமன்றோ மனத்துக்காச்சு, நன்னு உண்மை ஞானத்திற்கு ஓடும் வீதி, நலிவில்லா திடமல்லோ மகத்தாம் வீரம், பண்ண உண்மை பூரணமாம் பொறியை சார்ந்து போக்கோடு மௌனத்தின் பூட்டி நில்லே. நில்லாமல் மடவர்பால் மாயத்தூடில் இரு தலையாம் கொல்லி மையத்து எறும்பு போலாம், எல்லாமல் காமுகனாய் தெரிந்திடாதே. கடிசான பாலாசை தொடர்ந்தது என்றால் வல்லாமல் விழிகண்டு வலையில் சிக்கி மறந்துமே சமாதி விட்டு சுழன்று போவாய். அல்லாமல் ஒன்றுமில்லை நீயும் கெட்டாய், அதிட்ட உனக்கில்லை என்று அறிந்து கொள்ளே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களில் நில்லாமல், அதாவது சுழிமுனை பார்வை இல்லாமல், அதை நில்லாமல் என்றும், நில்லாமல் மடவர்பால் மாயத்தோடின், மடவர்னா என்ன? பெண்கள், மாயத்தோடின் அதாவது மோகித்து நின்றாயானால் இருதலையாம் கொல்லி ஐந்து எறும்பு போடலாம். அதாவது ஒரு எறும்புக்கு ரெண்டு தலை இருந்துச்சுன்னாக்கா ரெண்டு பக்கமும் இழுக்கும். அது அது மாதிரி நீ இருப்ப, எல்லாமல் காமுகனாய் தெரிந்திடாத. இந்த ஞானத்தை விட்டு காமுகனாய் தெரிந்திடாது. கடிசான பாலாசை தொடர்ந்தது. கடிசான பாலாசை என்ன என்ன? பெண்ணாசை தொடர்ந்தது என்றால் வல்லாமல் விழிகண்டு வழியில் சிக்க. வல்லாமல் விழின்னு என்ன? இந்த குறு குரு என்று பார்க்கும் பெண்கள்.
அப்படி குரு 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 என்று பார்க்கும் பெண்கள் வேல்விழி, வால்விழி, வண்டுவிழி, மான்விழி. இவர்கள் ஒரு ஆடவனை பார்த்தாலே அவர்கள் பார்வையிலிருந்து பார்வையில் ஆடவர்கள் மயங்கி விடுவார்களாம். அதுதான் வல்லாமல் விழிகண்டு வலையில் சிக்கி என்கிறார். அல்லாமல் ஒன்றுமில்லை நீயும் கெட்டா, இதிலெல்லாம் போய் விழுந்தேன்னா நீ கெட்டு போவே, அதிர்ஷ்டம் உனக்கு இல்லை என்று அறிந்து கொள்ளுன்றது. நீ இந்த ஞானத்தில் வர்றதுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. ஆனால் உனக்கு அதிர்ஷ்டம் வேண்டுமென்றால் இடகலை பிங்களை ஒன்று சேர்த்து சுழுமுனை பார்வையாக பார்த்து ஞானத்தில் நில் என்று சித்தர் போகர் வலியுறுத்துகிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.